இருங்க, உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன்.
tiruvannamalai ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ரமண மகரிஷிகள் யோகிகளுக்கெல்லாம் யோகி, பெரிய பெரிய யோகிகள்லாம் அவர் வந்து தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு யோகி tiruvannamalai சாதாரண இல்லை.
குகை நமச்சிவாய தரிசனம் முடிஞ்சுது. அப்படியே நம்ம இங்கேருந்து முளைப்பால் தீர்த்தம் அண்டு காளி கோவில் இருக்குது பக்கத்தில். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம விருப்பாட்சியும் அந்த கந்தாசிரமமும் பார்க்கலாம்.
ஒன்றும் பண்ணாதுண்ணா, ஒன்றும் பண்ணாது. கையில் கொடுங்க அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு கொடுங்க. இந்த இவங்களுக்கு, இந்த பாப்பா பாப்பா இங்க. இது மட்டும் அழிச்சு இந்த பாப்பா கொடுங்க.
டேய் அவனு குடுறா. டேய்
ஏய் இந்த அவங்க தருவாங்க, வாங்கிக்க. அதாவது கொடுங்க, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அவனடா புது ஃபேமிலியா இருக்கான், அவன் எங்கேருந்து தான் வந்துருக்கான் அவன்? மறக்க மாட்டான்.
அவன் சிங்காலு குரங்கு, சிங்காலு குரங்கு மேலேருந்து வரான், மலையிலேருந்து வரான்.
யார் அவன்?
This side आते आश्रम का जाऊंगा
திருப்பதியில ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ ஜியோ சமாதி.
जी।
ம்
டேய் சுரேந்தர், திருப்பதியில ஃபர்ஸ்ட் இதாண்டா நிறைய இருந்தது, இப்போ அது மட்டும் தான் இருக்குது.
போ.
மேலே மேலே போனோம், மேலே போனோம்.
மேலே.
ஸோ ஃபுல் பாதையும் இப்படி தான் இருக்கும் போல் மலை ஏறுறதுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து முளைப்பால் தீர்த்தம், அப்புறமா வந்து காளியம்மன் கோவில் பார்க்க தான் போகிறோம். ஸோ உங்களுக்கு இங்கேயே வந்து ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதுவே வேயாக வச்சுட்டு அப்படியே உள்ளே போயிடலாம் பார்த்துட்டு. இதுதான் முளைப்பால் தீர்த்தம். ஆனால் இப்போ இங்கே தண்ணி இல்லை. இதுக்கு முன்னாடி இங்கே தண்ணி இருந்திருக்கும். பட் இது தண்ணியே வந்து ஒரு மாதிரி ப்ளூயிஷாக இருக்கும் தண்ணி ஃபுல்லாகவே. இந்த தீர்த்தம் வந்து உண்ணாமலை அம்மன் தான் வந்து உருவாக்கியது அப்படின்னு சொல்லுவாங்க. முளைப்பால் தீர்த்தம் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் இங்கே வந்து ஒரு காளி அம்மன் கோயில் இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபாரினர்ஸ் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே ரெகுலராக ஃபாரினர்ஸ் தான் நிறைய பேர் நிறைய இப்போ வர்றது. From
Where do you think I'm from?
England?
Close, yes.
Okay. So thing you see in Tiruvannamalai?
Beautiful.
Beautiful. Okay.
பௌர்ணமிக்கு ஏன் இந்த கிரிவலம் சுற்றுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து இந்த மலையை வந்து அண்ணாமலையாராக கருதுறாங்க. ஸோ இந்த மலையை சுற்றி ஆயிரக்கணக்கான சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. ஸோ அந்த ரேடியேஷன் பவர்னால தான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து பவராக இருக்குது. ஸோ நம்ம அந்த மலையை ஏறும்போது இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ண வேண்டிய ஒரு இடம் இது. நம்ம விருப்பாட்ச குகை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து கையால் செதுக்குனது தான், சிற்பங்கள் தான். ஸோ இது இந்த மலையை சுற்றி அங்கங்கே வச்சுருப்பாங்க கடைங்க. ஸோ விருப்பாட்ச குகை இதுதான். இங்கே வந்து ஃபோன் அலோடு இல்லை. ஸோ 8:30 to 4:30 வரைக்கும் தான் இங்கே வந்து பார்க்க முடியும். விருப்பாட்ச குகை பார்த்தோம். அதுதான் வந்து ramanamaharishi வந்து 7 இயர்ஸாக வந்து தவம் பண்ண இடம் அதுதான். உள்ளே போன உடனே கீப் ஆன் சைலன்ஸ் தான், ரொம்ப சைலன்ஸாக இருந்தது. நிறைய ஃபாரினர்ஸ் உள்ளே வந்து mediatation பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் சைலண்ட்டாக போயிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு வந்துட்டோம் வெளியே. ஸோ இப்படியே நம்ம மேலே போனோம் அப்படின்னா கந்த ஆசிரமம் இருக்கும். அதுதான் வந்து ரமண மகரிஷியோட அம்மாவோட ஆசிரமம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். இது பார்த்தீங்கன்னா மேலே தெரியும் உங்களுக்கு. நம்ம தீபம் ஏற்றுறது வந்து இங்கே தான். அப்படியே மேலே போகணும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சொன்ன மாதிரி ஒன்று இருக்குது, சின்ன குளம் மாதிரி ஒன்று இருக்குது. எல்லோரும் இங்கே தான் தண்ணி குடிக்கிறாங்க. மலை ஏறி வந்ததுக்கப்புறமா இங்கே டீஹைட்ரேஷன் ஆகும். ஸோ இங்கே குளம் இருக்குது, லைட்டாக தண்ணி மூஞ்சி கழுவிக்கலாம். நேச்சுரல், இது நேச்சுரல் வாட்ரு. அங்கே பாருங்கன்னா மலை மேலேருந்து அப்படியே வருது, சின்ன சொன்ன மாதிரி தண்ணி அங்கேருந்து வருது. இருங்க உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன். tiruvannamalai மேலே இருந்து அண்ணாமலையை நம்ம வந்து தரிசிக்கிறோம். ஃபுல் டெம்பிள் வந்து இந்த வியூவில் நீங்கள் பார்க்கலாம். பண்ணுறோம்.
மலைடா அண்ணாமலை.
ஸோ நல்ல வியூ பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கந்தாசிரமம் போகிறது தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
Hi, where you from? Yeah, experience with Tiruvannamalai. நமக்கு வந்துட்டோம். இங்கேயும் ஃபோன் வந்து அலௌடு இல்லை. ஸோ நான் இங்கே கட் பண்ணிக்கிறேன். உள்ளே போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். ramanamaharishi அவங்க அம்மாவோட ஆசை. ஸோ அந்த வழியை முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து மலை ஏறத்துக்கு மலை மேலே அந்த தீபம் ஏற்றுவாங்கள்ல, ஸோ அந்த வழி தான் இது. ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இப்போ அலௌடு இல்லை. வேறு மாதிரி வியூ இங்கே. இருங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக காட்டுறேன். ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் மேலே போனீங்கன்னா அப்படியே நீங்கள் அந்த தீபம் ஏற்றுவாங்கல்ல, மேலே போயிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது கந்தாசிரமம் வந்து நம்ம வந்தோம் இல்லையா வெளியே, இது அதோட பேக் சைடு இது. ஸோ இங்கே தண்ணி வந்து ஊற்றுது பாருங்கள். இங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து மலை, தீபம் ஏற்றுற மலை வந்து மேலே உச்சியில் இருக்குது பாருங்கள். ஸோ லெஃப்ட்டில் பார்த்தீங்க கைஸ், இப்போ நான் போனேன்ல அதுதான் சரிங்களா. இப்படி மேலே போனீங்கன்னா நீங்கள் நம்ம தீபம் ஏற்றுற வழி இது. ஸோ இங்கேருந்து நம்ம நம சிவாய கோயிலெல்லாம் பார்த்துட்டு விருப்பாட்ச குகைலாம் பார்த்துட்டு கந்தாசிரமம் வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ramanamaharishi ஆசிரமம் போகலாம். வாங்க, ஃபுல்லாக குரங்கு தான். அப்படியே போனால் நம்ம ramanamaharishi ஆசிரமத்துக்கு போயிடலாம். ஸோ அங்கே நிறைய சமாதிஸ்லாம் இருக்குது. அவர் வளர்த்த நாய், அப்புறமா வந்து பசு எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணலாம் வாங்க. ஸோ அவங்க சமாதி அங்கே தான் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் mediatation பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிவிடுவோம். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாட்டி வந்துட்டிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு சுற்றிட்டு போயிடுவாங்க. இங்கே அது நிறைய பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இங்கேயும் வந்துட்டு விசிட் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. ட்ரெக்கிங் போன மாதிரியும் இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸேஷன் மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எல்லா இடத்துலேருந்து வியூ காட்டுறேன் பாருங்கள்.
மணிலேருந்து மத்தியானம் 12 மணி இருக்கும். அதே மாதிரி 2 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் டைமிங் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம இந்த சைடு வர மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படி டைமிங் பார்த்துட்டு வரணும். இந்த ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ramanamaharishi ஆசிரமமோட அகாமடேஷன். இதுக்கு நீங்கள் புக் பண்ணணுன்னா ஆன்லைனில் இருக்குது, இல்லைன்னா நீங்கள் ரிசப்ஷனில் இருக்குது. நீங்கள் கேட்டுட்டு இங்கே வந்து 1 மந்த் பிஃபோரே தான் அது வந்து புக் பண்ண முடியும். இல்லைன்னா நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இந்த மலை ஏறிட்டு நம்ம போயிட்டு வந்தோம் இல்லையா, குகை நமசிவாய, விருப்பாட்சா, கந்தாசிரமம் அதெல்லாம் போயிட்டு விசிட் பண்ணிட்டு அப்படியே tiruvannamalai ஃபுல்லாக கிரிவலம் ஃபுல்லாக சுற்றுவாங்க. ஸோ நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், இதுதான் வந்து ரமண மகரிஷியோட சீடர்கள், அவங்க ஜீவ சமாதி எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்கே பசுவோட ஜீவ சமாதி இருக்குது.
வந்து
ஜாக்கின்னு சொல்லிட்டு ஒரு நாய் வளர்த்துருந்த அந்த சமாதி, அப்புறமா காக்கை. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பெரிய கிணறு ஒன்று இருக்குது. ஸோ ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பெரிய கிணறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலையில் அண்ணாமலையை ஸ்டார்ட் பண்ணி ramanamaharishi கிட்ட வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இது நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெம்பிள் பேக் சைடில் வந்து மலை ஏறணும். tiruvannamalai மலை ஏறிட்டு அங்கே வந்து குகை நமச்சிவாய கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே அம்மா வந்து சில இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். வந்து முனைப்பால் தீர்த்தம் அது பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா அங்கே தண்ணி இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மேலே போனீங்கன்னா காளி அம்மன் கோயில் இருக்குது. மேலே போனீங்கன்னா விருப்பாட்ச குகை, ramanamaharishi வந்து 7 வருஷமாக தவம் பண்ண இடம் அது. அதுக்கப்புறமா அங்கேருந்து மேலே போனீங்கன்னா கந்தாசிரமம், அதாவது ரமண மகரிஷியோட அம்மா வந்து இருந்த இடம். ஸோ நீங்கள் அங்கேருந்து நான் இப்படியே ஏறினது வந்து நான் வந்து tiruvannamalai க்கு பேக் சைடு, இறங்குனது வந்து ரமண மகரிஷியோட ஆசிரமம். ஸோ ஓவராலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. ஸோ நீங்களும் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.